Laparoscopy laparoscopy laparoscopic surgery அப்படின்றாங்களே, என்ன தான் இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி? நான் உங்கள் surgery doc doctor Aditya. So laparoscopic surgery அப்படின்னு சொல்கிறது ஒரு சின்ன கேமரா மூலியமாக ஆப்ரேஷனை செய்கிறது தான் லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி. இது எப்படி முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் வயிறு பகுதியில் ஒரு சின்ன இடத்துல ஒரு சென்டிமீட்டருக்கு திறந்து இதில் நாங்கள் ஒரு கேஸ் உள்ளே போடுவோம். இந்த கேஸ் உள்ளே போடுறதுனால உங்கள் வயிறே அப்படியே வீங்கி போகும். வீங்கி போன வயிறுக்குள்ளே கே சின்னதாக ஒரு கேமரா போட்டு ரெண்டு மூணு இடத்துல திறந்து நீட்டான லாப்ரோஸ்கோபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை உள்ளே போடுவோம். இதனால் உங்கள் வயிறை பெருசாக வெட்டி திறக்க தேவையே கிடையாது. அந்த கேஸ் இருக்கிறதுனால அது ஒரு ரூம் மாதிரி ஆகி அந்த கேமராலேயே உள்ள எல்லா உறுப்புகளும் தெரிஞ்சிடும். இந்த நீட்டான இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமாக அந்தந்த உறுப்பை கேர்ஃபுல்லாக நம்ம ஆப்ரேஷன் செஞ்சு இந்த ஒரு சென்டிமீட்டர் இது வழியாகவே வெளியே எடுத்துடலாம். அதனால லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ரேஷன். நிறைய விஷயங்கள் அதில் பண்ணலாம். அண்ட் பேஷண்ட்டுக்கும் அது பெட்டர், டாக்டருக்கும் அது ரொம்ப பெட்டர். Thank you.